சந்திர அதியோகம். சந்திரனுக்கு 6 அல்லது 7 அல்லது 8 ஆகிய இடங்களில் சுபக்கிரகமோ, அதாவது ராசிக்கு சுபக்கிரகமோ அல்லது கிரகங்களோ அந்த இடங்களிலே இருந்தால் இந்த சந்திர அதியோகம் ஏற்படும். இதன் பலனாக ஜாதகருக்கு மந்திரியாகும் வாய்ப்புண்டு. நல்ல செல்வ செழிப்புடன் வாழ்வான். தைரியம் உடையவனாகவும் எதிரிகளை வெல்லும் அல்லது அவர்களை அடக்கும் திறமை பெற்றவனாகவும் நீண்ட ஆயுளை உடையவனாகவும் இளமையிலேயே சிலருக்கு வயது முதிர்ந்த தோற்றம் உண்டாகும்படியான நிலையும் இருக்கும் இந்த யோகத்திற்கு. சுப பாப மிச்சிர அதியோகங்கள், அதாவது ராசிக்கு சந்திரனுக்கு 6, 7, 8 ஆகிய இடங்களில் சுபக்கிரகமோ அல்லது பாப கிரகமோ இருந்தால் அல்லது கிரகங்களோ இருந்தால் முறையே சுபயோகம், பாபயோகம் மற்றும் மிச்சிர யோகங்கள் உண்டாகும். இதன் பலனாக ஜாதகர் உயர்ந்த அதிகாரமிக்க பதவியையும் புகழ்மிக்க வாழ்க்கையையும் எதிரிகளை வெல்லக்கூடிய திறமையும் நீண்ட ஆயுளையும் பல சாஸ்திரங்களை கற்று உணரும் திறமையும் கபடமில்லாத குணமும் கொண்ட நபராகவும் பல பெண்களை மணம் செய்யும் யோகமும் உண்டாகும். சாமர யோகம். ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதி உச்சமடைந்து, உதாரணமாக இந்த மேலே குறிப்பிட்ட ஜாதகத்தில் கன்னியா லக்னம், அந்த லக்னத்திற்கு அதிபதியான புதன் அங்கே உச்சம், அதுபோன்று இருந்து அந்த லக்னத்தை குரு பார்த்தாலோ அல்லது இந்த லக்னத்திற்கு சுப கிரகங்கள் கேந்திரங்களில் இருந்தாலோ இந்த யோகம் உண்டாகும். இதன் பலனாக புகழ்பெற்ற அறிவாளியாகவும் மந்திரி முதலான அரசியல்வாதிகளிடம், பெரிய நபர்களிடம் நட்பும் தொடர்பும், அதனால் நன்மையையும் அடைவதோடு நல்ல புகழையும் நீண்ட ஆயுளுடனும் வாழ்வார் இந்த ஜாதகர். மச்ச யோகம்.
லக்னத்திலோ அல்லது லக்னத்திற்கு 9ஆம் இடத்திலோ அந்த லக்னத்திற்கான பாப கிரகங்கள் இருந்து லக்னத்திற்கு 5ஆம் இடத்தில் சுப கிரகமோ அல்லது பாப கிரகமோ இருந்து, அதே போல லக்னத்திற்கு 4ஆம் இடத்திலோ 8ஆம் இடத்திலோ அந்த லக்னத்திற்கு பாப கிரகங்கள் இருந்தால் இது போன்ற மச்ச யோகம் அந்த ஜாதகருக்கு உண்டாகும். இது போன்ற அமைப்பு உள்ளவர்களுக்கு ஜோதிடராகும் வாய்ப்பும் ஜோதிடத்தில் புலமையும் உண்டாகும். மற்றவர்கள் மீது கருணை உள்ளம் கொண்டவராக இருப்பார். மதச்சார்பான காரியங்களை செய்வார்கள். மேலும் ஆன்மீகத் துறையில் அதிக ஈடுபாடு கொண்டவராக இருப்பார்கள் என்பதாகும். வேசி யோகம். சூரியனுக்கு 2இல் சந்திரன், ராகு, கேது போன்ற கிரகங்கள் தவிர வேறு கிரகங்கள், அதாவது சனி, செவ்வாய், புதன், குரு போன்ற கிரகங்களோ அல்லது ஏதேனும் ஒரு கிரகமோ இருந்தாலோ அல்லது சூரியனுக்கு 12இல் சுக்கிரன் இருந்தாலோ இந்த வேசி யோகம் உண்டாகும். இந்த யோகத்தின் பலனாக சொத்து சுகங்களுடன் கூடிய செல்வாக்கான வாழ்க்கையும் எதிரிகளை வெல்லும் தைரியத்துடன் கூடிய பெண்களை கவரக்கூடிய அல்லது அனுபவிக்கக்கூடிய நபர்களாகவும் சிலர் இந்த யோகத்தில் உள்ளவர்கள் இருப்பார்கள். சில பெண்களே இவர்களிடம் விரும்பி நெருங்கி வரக்கூடிய ஒரு யோகமாகவும் இது இருக்கும். வாசி யோகம். சூரியனுக்கு 12ஆம் இடத்தில், சூரியன் நின்ற ராசிக்கு 12ஆம் இடத்தில் சந்திரன், ராகு, கேது இது போன்ற 3 கிரகங்கள் இல்லாமல் மற்ற கிரகங்கள், உதாரணமாக செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி இது போன்ற கிரகங்கள் இருந்தால் அல்லது ஏதோ ஒரு கிரகம் இருந்தாலோ இந்த வாசி யோகம் உண்டாகும். இதன் பலனாக அந்த ஜாதகருக்கு புகழ் நிறைந்தவராக இருப்பார். அதாவது பெயர் மிகவும் பிரபலமடைந்திருக்கும், சொத்துக்கள் நிறைய இருக்கும், அதை பணக்காரராக இருப்பார், செல்வாக்கான வாழ்க்கை அமையும், வாழ்க்கை தரம் உயரும், சுகபோகமாக வாழ்வார்.